தொடுகையில் உள்ள இரு மெல்லிய கண்ணாடி வில்லையின், அப்ப ரெண்டு கண்ணாடி வில்லை என்ன செய்யுதுண்டா தொடுகையில் இருக்கு. ஆனா என்னென்ன வில்லைன்னு அவங்க தரல, அதனால தொடுகையில் இருக்க ரெண்டு கண்ணாடி வில்லையை போட்டிருக்கேன். ரெண்டு கண்ணாடி வில்லை, அது எப்படி வேணா தெரியல, சும்மா வில்லையை போட்டிருக்கேன். வில்லைகளின் சேர்த்து வலு என்னன்னு கேட்டீங்கன்னா பிளஸ் மூன்று டயப்தரம், டயப்தரம்னு சொல்லுவோம் இதை, மூன்று டயப்தர் ஆகும். ஒரு வில்லையின் குவி வில்லையானது குவிவு வில்லையாகவும் அதன் குவிய தூரம் இருபது சென்டி. அப்போ ஒரு வில்லை என்ன இருக்கு? குவிவு வில்லையா இருக்க போதா. இப்போ இதை எடுக்கிறேன், குவிவு வில்லை எவ்வளவு சென்டிமீட்டரா இருக்க போகுது? இருபது சென்டிமீட்டரா இருக்க போதா. இருப்பின் மற்றைய வில்லையின் குவிய தூரம் யாது? இந்த வில்லையோட குவிய தூரம் எஃப் யாதுன்னு கேட்குறாங்க. இது குவிவா குழிவான்லாம் கண்டுபிடிக்கணும். இப்போ பார்ப்போம். நான் நேரா இருந்தா நேரா இருந்தா அதை நான் குழி குவி வண்டு எடுக்கிறேன், மறையில இருந்தேன்டா குழி வண்டு எடுக்கிறேன். சரியா? நேரா இருந்தா குவிவு, மறையா இருந்தா குழிவா இருப்பேன். இப்போ டயோப்தருக்கு என்னண்டா, டயோப்தருக்கு சமன்பாடு பி சமன் ஒன்றுங்கள் எஃப் என்று சொல்லுவோம். விளங்குதா? அதாவது வலு சமன், அதாவது டயோப்தர் சமன் ஒன்றுங்கள் குவிய தூரத்துக்கு இருக்கும். அப்போ நம்ம குவிவு வில்லை இந்த இருபது சென்டிமீட்டருக்கான டயோப்தரை காணுவோம். எவ்வளவு? ரெண்டே சேர்த்தா மூணு ப்ளஸ் மூணு டி வரணும். எனக்கு இருபது சென்டிமீட்டருக்கு நான் காண போகிறேன். இது என்னது? மீட்டர் கணக்கெல்லாம் வச்சு பார்க்கணும் நாங்கள். அப்போ நூறு இருபது சென்டிமீட்டரை மீட்டருக்கு மாற்றுறேன். அப்போ எத்தனை டயோப்தர்ன்றது மீட்டர் வச்சு தான் கணக்கு பார்க்குறேன். அப்போ இது என்ன இருபது சென்டிமீட்டர் மீட்டருக்கு மாற்றினா சைபர் தசம் ரெண்டு மீட்டர். இதானே எஃப். அப்போ முதலாவது குவி விலைக்கு போட்டேன்டா பி சமன் ஒன்றுங்கள் எஃப். அப்போ பி சமன் என்ன? ஒன்றுங்கள் சைபர் தசம் ரெண்டு. மேலே எங்களே பத்தால் பிரிக்கணும்னா பத்துங்கள் ரெண்டு. அப்போ பி சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா சக அஞ்சுன்னு வரும். அப்போ இந்த ஒன்று குவிவிலோட இது எவ்வளவு? சக அஞ்சு டயப்தராக இருக்க போகுது. அப்போ சக அஞ்சு டயப்தரோட நான் ஏதோ ஒரு பெருமானத்தை கூட்டினா எனக்கு சக மூன்று டயப்தர் வரணும். சரியா? அப்போ எக்ஸ் சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா சக மூன்று, சக அஞ்சுங்க வந்தால் சய அஞ்சா மாறும். அப்போ எக்ஸ் சமன் என்னவா இருக்க போகுது? சய ரெண்டா இருக்க போகுது. அப்போ சகவா இருந்தால் என்ன வில்லை? குழிவு இல்லை. சயவா இருந்தால் என்ன வில்லை? குழிவு இல்லை. அப்போ ரெண்டாவது வில்லை என்ன வில்லையா இருக்கணும்? குழிவு வில்லையா இருக்கணும். அப்போ இதுல இருந்து நான் முடிவெடுக்கிறேன், ரெண்டாவது வில்லை குழிவு வில்லை. இப்போ என்ன செய்ய போறேன்? இதில் குவிய தூரத்தை காண போறேன். என்ன டயாப்தருக்கு? இது ரெண்டு டயாப்தர் தான் எனக்கு வந்த விட. அப்போ இதை பிரதிடுவோம். பி சமன் என்ன? ஒன்றுங்கள் எஃப். அப்போ ரெண்டு சமன் ஒன்றுங்கள் எஃப். ஆகவே எஃப் சமன் என்னன்னு கேட்டிங்களா? ஒன்றுங்கள் ரெண்டு. அப்போ எஃப் சமன் எவ்வளவு? சைபர் தசம் அஞ்சு சென்டிமீட்டர். மீட்டருக்கு மாதிரி என்ன? ஐம்பது, சாரி அஞ்சு மீட்டர், மீட்டரில் இருக்கு. சரி, அஞ்சு மீட்டர். சென்டிமீட்டருக்கு மாதிரி என்ன? ஐம்பது சென்டிமீட்டராக இருக்க போகுது. அப்போ ரெண்டாவது குழியில குவிய தூரம் எவ்வளவு? ஐம்பது சென்டிமீட்டர் இருக்கும். என்ன வில்லையா இருக்கும்? அது குழிவு வில்லையா இருக்கும். அப்போ இந்த விடை எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாவது விடையா இருக்கு.